SPR market of இந்தியாவின் சிறப்பு பொங்கல் கேஷ்பேக் கொண்டாட்டம். முன்பணத்தில் 25% வரை கேஷ்பேக் பெறுங்கள். கடைகள் ஆரம்ப விலை 50 லட்சம் மட்டுமே. For details call 9176610666.
ஹர நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நந்திவரம் நந்திகேஸ்வரம் என அழைக்கப்படும் சென்னை கூடுவாஞ்சேரியில் பல்லவர்கள் கட்டிய நந்தீஸ்வரர் கோவில் உள்ளது. வாணிப கூடமாகவும் நந்திவரம் விளங்கியதாகவும் சான்றுகள், கல்வெட்டுகள் உள்ளன.
வாதப்பிரிய சிவன் வந்து சுயம்புமூர்த்தி. சுவாமி வந்து புத்துக்குள்ளே இருந்து மண்ணுக்குள்ளே இருந்து பசு பால் கறந்து அதை பார்த்த மக்கள் வந்து அதை மண்ணை நோண்டும் போது சுவாமிக்கு நெத்தியில் வெட்டுப்பட்ட அடையாளமாக வெடிப்பும் இன்னமும் சுவாமிக்கு இருக்குது. சுவாமி அதுக்கப்புறம் கோயிலை கட்டி புதுப்பிச்சு தான் பண்ணதாக சொல்கிறேன். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலுன்றாங்க. இப்போ இது பண்ணலை. பல்லவர் காலத்தில் புதுப்பிக்கப்பட்டு அப்போ கட்டப்பட்ட கோவில் இருக்குது. அதுக்கு சான்றிதழெல்லாம் வந்து அந்த கல்வெட்டில் அந்த முத்திரை சின்னங்கள்லாம் இருக்குது.
கோவிலில் நந்தீஸ்வரர் மற்றும் சௌந்தரிய நாயகி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். கோவிலை கட்டியதாக சொல்லப்படும் மூன்றாம் நந்திவர்ம பல்லவனின் நாமமே இறைவனின் பெயரானதாக சொல்லப்படுகிறது.
இந்த கோயில் வந்து வாதப்பிரியர் சிவன், அதாவது மக்களுக்கு இந்த கால் வாதங்கள் வந்தால் இவரை வழிபட்டால் அந்த வாதங்கள் வராதுன்றது ஒரு ஐதீகம். அது ரொம்ப விசேஷமானவர். சுவாமிக்கு வந்து பால் அபிஷேகம் விசேஷமானவர். பால் வந்து ரொம்ப விசேஷமான சுவாமிக்கு விசேஷமாக பண்ணுவாங்க. இங்கே 3 கால பூஜை நடக்குது சுவாமிக்கு. காலையில் 6:30 மணிக்கு ஒரு தடவையும், 4:30 மணிக்கு ஒரு அபிஷேகமும், இரவு அர்த்ததாம பூஜை 8 மணிக்கும் ஒரு பூஜை நடக்குது. விசேஷங்கள் பாதமாக இந்த 2 வாட்டி பிரதோஷமாக மக்கள் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமான மக்கள் கொஞ்சம் வர காணப்படுறாங்க. இந்த கோயிலுடைய தலைவிருட்சம் வந்து அத்தி மரம். ஆதி காலத்தில் பெரிய அத்தி மரன்றதாக இதுக்காக சொல்கிறாங்க. அது அழிஞ்சு போனதுனால மீண்டும் எங்கே பார்த்தாலும் அத்தி மரம் தானே முளையும். அதனால் இங்கே ஒரு அத்தி மரம் வச்சு அங்கே ஒரு மண்டபம் மாதிரி கட்டி கொடுத்துக்குறாங்க.
கோவிலில் உள்ள நடராஜ சபையில் விசேஷமான ஆராதனைகள் நடக்கின்றன. சித்திரை திருவோணம், ஆனி உத்திரம், ஆவணி பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி, மார்கழி திருவாதிரை, மாசி மகம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடக்கும்.
இந்த நந்தி பகவான் வந்து ரொம்ப மிக பழமையான ஆலய, பல்லவரால் நிறுவப்பட்ட நந்தி. இந்த நந்தி 1998 கும்பாபிஷேகம் நடக்கும்போது விண்ணம் பட்டதுன்னு அப்புறம் இருந்த சிவாச்சாரியத்தை எட்ட வச்சிட்டாரு. புதுசாக வைக்கப்பட்ட நந்தி தான் அங்கே வச்ச நந்தி, 98 வைக்கப்பட்ட நந்தி. இந்த ரொம்ப ஒரு நல்ல வரம் வரம் தரக்கூடிய நந்தி நல்ல ஒரு இவருக்கு இப்போ ஒரு கால அதிகாரிங்க வந்து பூஜை பண்ண சொல்லி இதை பாதுகாக்க சொல்லிக்கிறாங்க. ஆனால் இது ஒரு காலம் போய் தண்ணி ஊற்றி இதை பாதுகாத்துன்னு வரோம். இந்த நந்திவரத்தை சேர்ந்த நாராயணசாமின்றவரும் புண்ணியக்கோட்டியும் நம்ம கிராமத்தை சேர்ந்த புண்ணியக்கோட்டியும் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு அரும்பாடு ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாலாயனம் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப உடம்பு சரியாத ஆயிடுச்சு. அப்போ அந்த பாலாயனம் பண்ண கலசம் தண்ணி எடுத்து நான் குடித்தேன். அன்றைக்கி குடிச்சிட்டு தான் அவர் தான் என் மறுபிறவி. நான் இப்போ நான் இங்கே வந்து நிற்கிறது.
சௌந்தரிய நாயகி பெயருக்கு ஏற்றது போல் அழகாக காட்சியளிக்கிறார். கோவிலில் பைரவர், வீரபத்திரர், சூரிய பகவானையும் தரிசனம் செய்யலாம்.
இந்த ஊரில் வந்து நந்தி தீர்த்தம்னு குளம் இருக்குது. இந்த குளத்தை வந்து நந்திய மகான் முழுகி இந்த சுவாமியை பூஜை பண்ணதாக ஐதீகம். நந்திய மகான் வந்து அந்த குளத்தை முழுவதும் நந்தி தீர்த்தம் பேர். இந்த நந்தி தீர்த்தம் நந்தி வரமாக காலப்போக்கில் நந்திபுரமாக வந்து நந்தி வரமாக மாறினது ஒரு முக்கிய காரணம். இந்த ஊர் நந்திவரம். அது அந்த சுவாமி பேர் நந்தீஸ்வரன்றதால அப்படியே காலப்போக்கு அப்படியே நந்திவரமாக அந்த ஊர் ஒரு மாறத்துக்கு ஒரு காரணம். சுவாமி பேர் நந்தீஸ்வரர், அம்பாள் பேர் சௌந்தரநாயகி, சுவாமி வல்லப கணபதி, சுப்பிரமணிய முருகர், அப்படியே சுவாமி உள்ள சுற்றி எல்லாமே பரிவாரங்கள்லாம் இருக்குது.
நான் ஒரு 10 வருஷமாக இந்த கோயிலுக்கு வரேன். இப்போ தான் ஒரு வருஷமாக நான் தொண்டு மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இடையில என் பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தது. இப்போ பரவாயில்ல. இங்கே வந்து நான் செஞ்சதுனால எனக்கு பலன் கொடுத்துருக்காரு. இப்போ நல்லா இருக்கான் என் பையன்.
சென்ற ஆண்டு 2022 பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி குடமுழுக்கு வைபவமாகப்பட்டது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் மண்டலாபிஷேக பூர்த்தியும் நல்முறையில் நடந்து முடிந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போ முதலாம் ஆண்டு சம்பத்சரா என்று சொல்லக்கூடிய வருஷாபிஷேகம் என்றது நடைபெற உள்ளது. இந்த சம்பத்சர அபிஷேகத்தில் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சௌந்தரிய நாயகி அம்பிகா உடனுறை நந்தீஸ்வரன் அருளுக்கு பாத்திரமாகபடி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.